வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நாகர்கோயிலில் ரோட்ராக்ட் கிளப் ஆஃப் நாகர்கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா, இன்டர்ன்ஷிப்காக வந்திருக்கோம். எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து இன்டர்ன்ஷிப் நடத்துகிறாங்க. எதுலேருந்துன்னா த Dina Tharani அப்படின்னு ஒரு செய்தி இதுலேருந்து இன்டர்ன்ஷிப் நடத்துகிறாங்க. இங்கே எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும் அப்படி ஒரே நோக்கத்துடன் எந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து இது ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இங்கே வந்து காலத்தை வந்து நைன் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ட்ரைனிங் நடக்குது. இங்கே தொடர்ந்து இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே ட்ரைனிங்கில் வந்து ராமலிங்கம் சார் அவங்க வந்து இன்டர்வியூ எப்படிலாம் எடுக்கணும், எப்படி போல்டாக இருக்கணும், எப்படி தனித்துவமாக நம்ம க்ரியேட்டிவாக யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லி தந்தாங்க. இந்த நியூஸ் தமிழ் அந்த சார் வந்து எப்படி வந்து வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோகிராஃபி எவ்வளோ எங் எங்கெங்கெல்லாம் போய் எடுக்கணும், யார் எல்லாத்துக்கிட்டேயும் விசாரிக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்லி தந்தாங்க. எங் அடுத்த ஜெசிந்தா மேடம் அவங்க வந்து எப்படி வந்து இன்டர்வியூ இங்கே ரோட்ராக்ட் கிளப்பில் என்னெல்லாம் நடந்துச்சு இவ்வளோ நாள் அதெல்லாம் வந்து சொல்லி தந்தாங்க. தினத்தனி Dina Tharani செய்திகளுடன் உங்களுடன்.